ஆரம்ப காலத்துல எல்லாம் வாழ்ற முறையில் வாழ்ந்துட்டு நாற்பது ஐம்பது அறுபது வயசாகக்குள்ள என்ன செய்கிறோம்? பள்ளியோடு நம்ம வாழ்க்கையை வாழுகின்றோம். அப்போ இப்படிப்பட்டவர்கள், இப்போ நான் அதை சொன்ன என்னது, இந்த வாழ்க்கை ஒரு நாள் அவர்களுடைய கூலிக்கு இளைஞர் வாழ் இளைமை இளமையில இருந்து வாழ்ந்தாங்களே அவங்களுக்கு சமனாகாதன். அப்படிப்பட்டவர்கள் சிறந்த முறையில் இபாதத்து செய்ய வேண்டும். அப்ப என்ன, எப்படி அவர்கள் தங்கள் கூலிகளை அதிக அதிகரித்துக் கொள்வது என்பதற்கான ஒரு விளக்கத்தை சொல்லுங்களேன்னு கேட்டுக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். யாராவது இளம் வயதில் இருந்து மரணிக்கின்ற வரைக்கும் இந்த மாதிரி இபாதத்துக்களை கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்களோ, அதிகம் அதிகம் இபாதத்து செஞ்சாங்களோ, அவர்களை ஒரு நாளும் இவர்கள் முந்த முடியாது. ஃபர்ஸ்ட் அது விரும்பியோ விரும்பாமலோ விரும்பியோ விரும்பாமலோ இவர்கள் முந்த முடியாது. இவர்கள் முந்த முடிந்த சில விஷயங்கள் இருக்கின்றன. இவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபி தோழர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த பணக்காரர்கள்லாம் சொத்துக்களை தர்மம் செஞ்சு முந்திட்டாங்க, எங்களை மாதிரி தொழுறாங்க, நோன்பு பிடிக்கிறாங்க, ஹஜ் செய்றாங்க, ஆனா தர்மங்கள் என்ன செய்றாங்க, கூட செஞ்சு எங்களை முந்திட்டாங்க, எங்களுக்கு ஒரு அமல் சொல்லித்தாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? தஸ்பீஹ் செய்யுங்க, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கன்னா. கொஞ்ச நாள்ல மறுபடி வந்தாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அதையும் அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, இப்ப நாங்க என்ன செய்யறதுன்னா ரசூலுல்லாஹ் சொன்ன தாலிக ஃபதுலுல்லாஹி யுக்திஹி மையஷா, அது அல்லாஹ்வுடைய சிறப்பு, தன் நாடியவர்களுக்கு கொடுக்கிறான். அப்ப முந்துறாங்கன்னு அர்த்தம், முந்துறாங்கன்னு அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்ம இழந்ததை மீட்டுவதாக இருந்தால், இழந்து பின்னால திருந்தாமிக்கிறாரே அவரை விட நாங்கள் முந்தலாம். ஆனா ஆரம்ப காலத்திலிருந்து இபாதத்திலேயே வாழ்ந்து மரணிச்சாரே அவரை நாங்கள் அவருடைய அந்த இடத்துல முந்த இயலாது. எப்படி? இளம் வயசை வச்சு முந்த இயலாது. வேறு வகையில் என்ன செய்யலாம், எங்களால முந்த முடியும். தர்மத்தில் அவர் குறைவாக இருப்பாரு, நம்ம என்ன செய்யலாம், அதுல முந்தியவராக வரலாம். சுன்னத்தான வணக்கங்கள் அவர் என்ன செய்வாரு, குறைவாக இருக்கலாம், நாங்க என்ன செய்யலாம், ஒரு அமல்ல முந்தலாம். முழுமையான வயதளவுல முந்துறது இருக்குதே, அது சாத்தியம் இல்லை. காரணம், அவர் இளம் வயதிலிருந்து என்ன செஞ்சாரு, அந்த இபாதத்துக்கள்லயே ஈடுபட்டு வந்தார். அறுபது வயது வரைக்கும் இஹ்லாஸோட வாழ்ந்து மரணித்தார். அவரை நம்முடைய இளம் வயது வாழ்க்கையை ஈடுகட்டுற மாதிரி என்ன செய்யலாது, அந்த இடத்துல முந்த இயலாது. எதுல முந்தலாம்? மேலதிக தர்மங்கள், மேலதிக நோன்பு, அவர் எதுல இல்லையோ அதுல என்ன செய்யலாம், போராடி முந்தலாம். எனவே அமல்கள் வந்து காலத்தை மட்டும் வயசை மட்டும் வச்சு தீர்மானிக்கிறதும் அல்ல, சில சில சந்தர்ப்பங்களை வச்சு என்ன செய்யும், தீர்மானிக்கும். அந்த இளைஞனுக்கு கிடைக்காத ஒரு தியாக மனப்பான்மை உள்ள சந்தர்ப்பம் என்ன செய்யும், இவருக்கு கிடைக்கும். அதனாலதான் நபித்தோழர்கள் இஸ்லாத்துக்கு வந்தோன்னு என்ன செஞ்சாங்க, கடந்த காலத்தையெல்லாம் அழிக்கிற மாதிரி நன்மை செஞ்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அம்ர் இப்னு ஆஸ் கையை நீட்டுறாங்க பையத்தை செய்ய, ரசூலுல்லாஹ் கையை விரிச்சாங்க, கையை சுருக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்க? ஒரு நிபந்தனை அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னா. என்ன நிபந்தனை? ரசூலுல்லாஹ் கேட்கிறீங்க, ஏன் கையை எடுத்தீங்க, இஸ்லாத்துக்கு வர வந்தீங்க, ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? ஐயுஃபர் அலி, எனது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், எனது பாவங்கள். அவரை கடந்த காலத்தை அவர் நினைக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்ர் இப்னு ஆஸ் உங்களுக்கு தெரியாதா, இஸ்லாம் யஹ்திமு மா கப்லஹு, அதற்கு முன்னால் உள்ள எல்லாவற்றையும் என்ன செய்துவிடும், அழித்து விடும் என்று உங்களுக்கு தெரியாதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார் என்று பார்க்கிறோம். அப்ப எல்லா நபித்தோழருடைய சிந்தனை எப்படி இருந்துச்சு? கடந்த காலத்தை எப்படி நான் ஈடுகட்டுவது. ஆனா எங்கள நிறைய பேர்ல தௌபா செஞ்ச பின்னால் அது இல்லை, குறவு.
நிறைய பேர், எல்லோரும் சொல்லவில்லை. இப்ப ஈடுகட்டுவது போன்ற எக்ஸ்ட்ராவான சில அமல்கள், அந்தந்த மாதிரியான சில செய்திகள் நாங்கள் என்ன செய்யணும், தேடிக்கொள்ள வேண்டும். அந்த தியாகங்களை செய்து கொள்கின்ற நேரத்தில் சில பொழுதுகளில் வேறொரு முறையில் எங்களுக்கு என்ன செய்யலாம், கூலி அதிகமாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுதானே ஒழிய வயதுல சமனா அந்த அந்த இளம் வயதுல நம்ம செஞ்சது இருக்குதே, அதை இளம் வயதுல வாழ்ந்தவனுக்கு சமனாக என்ன செய்யலாது, ஈடுகட்ட முடியாது. அல்லாஹு அலம்.